என்னோட இன்ஸ்டாகிராமுடைய தனிப்பட்ட செய்தி இருக்குமா, டிஎம் இருக்குமாங்க, அதுல உள்ள செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. கெட்ட வார்த்தை போடாத தவெகவுடைய ஆதரவாளர்களே கிடையாது. எல்லாருமே நாம இது வரைக்கும் விஜயை தனிப்பட்ட முறையில எந்த அளவுலையும் பேசல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அண்ணன் விஜய்னு நம்ம சொல்றோம், மரியாதைக்குரிய விஜய்னு தான் பேசுறோம், திரு விஜய்னு தான் பேசுறோம். ஆனா எல்லாருமே ஆபாசமா பேசுறோம். ஏன்னா அவனுக்கு அரசியல் என்னன்னு தெரியல. முதல் நாள் முதல் காட்சி பார்த்தவனை கூட்டு வந்து ஒரு கட்சியை நடத்தினா அவன் என்ன என்ன செய்வான்? ஏன்னா அவன் இது வரைக்கும் அஜித் ரசிகரை திட்டி பழக்கப்பட்டவன், சூர்யா ரசிகரை திட்டி பழக்கப்பட்டவன், தனுஷ் ரசிகர்களை சிம்பு ரசிகரை திட்டி பழக்கப்பட்டவன், ரஜினிகாந்தத்தை வந்து திட்டி பழக்கப்பட்டவன். அப்ப அவனுக்கு வந்து சினிமால யாரையா திட்டி திட்டி பழக்கப்பட்ட உடனே அரசியலுக்கு வந்தா தங்கள் ஆஹ் தளபதியை, தாங்கள் கொண்டாடக்கூடிய தலைவனை யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவனை வந்து ஆமக்கரி, திரள்நிதி, ஆஹ் அதே போல வந்து ஏகே செவன்டி போர், அரிசி கப்பல், இது மாதிரிதான் விமர்சனம் வைக்கிறான். நாம் தமிழர் கட்சியின் மீது கொள்கை ரீதியா ஒரு விமர்சனத்தை நீங்க தவெக வைக்க சொல்லுங்க.
இப்போ சமீபத்தில் மான் ஊறுகாய்.
மானூறுகாய் ஒரு உங்களுக்கு தெரியலங்கிறதுக்காக அது இல்லைன்னு அர்த்தம் இல்லைல்ல. ஞாமக்கறி நீங்க சாப்பிடலங்கிறதுக்காக அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. மானூறுகாய் நீங்க சாப்பிடலங்கிறதுக்காக அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. லூலு மால் கோயம்புத்தூர்ல இருக்கு, தமிழ்நாட்டில் லூலு மால் கோயம்புத்தூர்ல மட்டும் தான் இருக்கு. நீங்க போனா பாருங்க, எல்லா வகையான அசைவ ஊறுகாய்களும் அங்க வச்சிருக்காங்க. நீங்க உலக நாடுகள்ல உலகம் முழுக்க எங்க போனாலும் இந்த தமிழ்நாட்டிலே இருக்குது. தமிழ்நாட்டிலே வந்து நமக்கு நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டங்கள்ல, எங்க ஊர்ல, உங்க ஊர்லயும் தஞ்சாவூர்லயும் உண்டு. ஆஹ் உப்பு கொண்டன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆட்டை வெட்டி ஆஹ் உப்பு கொண்டை போடுவாங்க. இப்ப சென்னை போன்ற பகுதியில அந்த உப்பு கொண்டை யாருக்கும் தெரியாது, உப்பு கறியும் தெரியாது. உப்பு கொண்டை நீங்க சாப்பிடலங்கிறதுக்காக உப்பு கொண்டை இல்லைன்னு சொல்லுவாங்க. கறியை நாங்க கறி வச்சு சாப்பிடுவோம், அது என்னப்பா கறியை வந்து நீங்க காய வச்சு சாப்பிடுவீங்களா, அது என்னப்பா முறைன்னு கேட்பாங்க. அந்த உப்பு கொண்டம் போலவே இந்த ஊறுகாய்.